தைப்பூசத்திற்கு வாழ்த்து தெரிவித்ததால் பிரதமர் மோடியின் மதிப்பு உயர்ந்துள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைய வேண்டும், போலீசார் தங்கள் கடமையை முறையாக செய்ய வேண்டும், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக காலணி அணியாமல் வேள்வி துவங்கி நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைந்தன. தைப்பூச நாளில் ஒரு மண்டலம் முடிந்துள்ளது என்றும், எங்கள் குடும்பத்தின் காவடி எடுத்து வந்து பழனி முருகனை தரிசனம் செய்துள்ளேன். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைந்த பின் திருப்பரங்குன்றத்திற்கு செல்ல உள்ளேன். இங்கு படிகளில் குடிநீர், கழிப்பறை வசதி இல்லை. பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டருக்கு ஒரு கழிப்பறை வசதி அரசு அமைத்து தர வேண்டும். பிரதமர் மோடி பிரான்சில் இருந்து தைப்பூசத்திற்கு கந்தனுக்கு அரோகரா என உள்ளுணர்வோடு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதனால் அவரின் மதிப்பு உயர்ந்துள்ளது என்றும், விஜய், பிரசாந்த் கிஷோர் என யாரை சந்தித்தாலும் நாங்கள் மக்களை சந்தித்து வருகிறோம். ஏசி அறையில் அரசியல் வல்லுநர்களின் கருத்துக்களுக்கு செயல்படுவது இல்லை. என் மண் என் மக்கள் யாத்திரை போல மக்களை சந்திக்க யாத்திரை செல்ல வேண்டும். முதலமைச்சர் stalin மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். அதிமுகவில் நடைபெறுவது உட்கட்சி பிரச்சனை. தமிழகத்திற்கு நிதி வழங்கவில்லை, வேறு மாநிலத்திற்கு திருப்பி விடப்பட்டுள்ளது என்று முதலமைச்சர் கூறுவது பச்சை பொய். அரசியலில் பதினெட்டு வயதிற்கு குறைவாக உள்ளவர்களை சட்டப்படி பயன்படுத்தக்கூடாது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் சிறார் அணி அமைத்துள்ளதாக கூறுவதில் யாரை நியமிப்பர் என தெரியவில்லை என்றும் annamalai பேசியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோபி எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் கோவை மாவட்டம் அன்னூர் அருகே பாராட்டு விழா நடந்தது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படங்கள், அதற்கான விழா அழைப்பிதழ், பிளக்ஸ் பேனர் டிஜிட்டல் போர்டுகளில் இடம்பெறவில்லை. பாராட்டு விழாவுக்கு செல்லவில்லையே தவிர எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கவில்லை என்று விளக்கம் அளித்திருந்தார். இதற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் விளக்கம் அளித்திருந்தனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபி அருகே குள்ளம்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையனின் பண்ணை வீட்டிற்கு ஒரு எஸ்ஐ தலைமையில் துப்பாக்கி ஏந்திய இரண்டு போலீசார் நேற்று இரவு முதல் சுழற்சி முறையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா சொக்கநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கண்ணன். இவரது மனைவி பரிமளா. இவர்களின் மகள் கவிபாலா பள்ளத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று முன்தினம் பள்ளியில் திடீரென மயங்கி விழுந்தார். ஆசிரியர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். நேற்று முன்தினம் பள்ளியில் மாணவர்களுக்கு தேசிய குடற்புழு நீக்க நாளை ஒட்டி அல்பெண்டசோல் என்ற குடற்புழு நீக்க மாத்திரை வழங்கப்பட்டது. அதை சாப்பிட்டதால் மாணவி உயிரிழந்தாரா என மக்களிடையே அச்சம் ஏற்பட்டது. இதை பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் மறுத்துள்ளார். அவர் கூறுகையில், அதே பள்ளியில் முன்னூற்றி எண்பது மாணவர்கள் மாத்திரை சாப்பிட்டுள்ளனர். எனவே மாத்திரையால் மாணவிக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கூற முடியாது. அதற்கான வாய்ப்பும் குறைவு. மாணவி உடற்கூராய்வு முடிவுகளுக்கு பிறகு இறப்புக்கான காரணம் தெரிய வரும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் மாணவி இறப்பை அறிந்த முதலமைச்சர் stalin மாணவி குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததுடன் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்து ஒன்பது புதிய வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன், அதாவது எண்பத்து ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளாதார மாநிலமாக உருவெடுக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக உள்நாடு மற்றும் வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்க பல்வேறு நிறுவனங்களுடன் தமிழக அரசு பேச்சு நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க stalin தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி, திருச்சி, வேலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதில் உலகளாவிய திறன் மையங்கள், தோல் அல்லாத காலணி, உணவு பதப்படுத்துதல் உள்ளிட்ட தொழில்கள் இடம்பெறுகின்றன. இதனால் பத்தொன்பதாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பணியில் சேர்ந்து பதவி உயர்வு பெற்ற சிறப்பு எஸ்ஐக்கள் பெறும் ஊதியத்தை விட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு பணியில் சேர்ந்து பதவி உயர்வு பெற்ற சிறப்பு எஸ்ஐக்கள் ஆயிரத்து அறுநூறு ரூபாய் கூடுதல் ஊதியம் பெறுவது சீனியர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து அவர்கள் கூறுகையில், மாநிலம் முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு எஸ்ஐக்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றில் எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி மத்திய அரசு சம்பளம் வழங்க உள்ளது. அந்த அகவிலைப்படி மாநிலத்திலும் உயரும். அப்போது ஜூனியர்களுக்கு மேலும் சம்பள உயர்வு கிடைக்கும். சீனியர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுவோம். இந்த பிரச்சனையை சரி செய்ய டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர்.